வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி நாற்பத்தி நாலு. நான்கு வெள்ளைகளை பயன்பாட்டை குறைப்போம். இந்த நான்கு வெள்ளைகள் தான் வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு பல விஷயங்களை நமக்கு தொந்தரவு செய்யுது, ஆரோக்கியத்தை குறைக்குது. அந்த நான்கு வெள்ளைகளை தவிர்க்க முடியாட்டி பரவாயில்ல, அட்லீஸ்ட் வந்து குறைத்து கொள்வோம். அந்த குறைத்து கொள்வோங்கிறது தான் வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பாக வாய்ப்பாக அமையும். அதை ஒரு வாழ்வியல் முறையாகவே இந்த நான்கு வெள்ளைகளை தவிர்த்து அல்லது குறைத்து வாழ்வோம். அந்த நான்கு வெள்ளை என்னன்னா, ஒன்று வந்து வெள்ளை சர்க்கரை, இரண்டு வெள்ளை உப்பு, மூன்று வெள்ளை அரிசி சாப்பாடு மாவு, நான்கு மைதா. இந்த நான்கு விஷயந்தாங்க உடலினுடைய சர்க்கரை அளவை அதிகப்படுத்துவதாகட்டும், உடலுக்கு அதிகமான கார்போஹைட்ரேட்டை கொடுத்து உடலினுடைய கொழுப்புக்கள் அதிகமாவதற்கு இது காரணமாக அமையுது. அப்போ இந்த நான்கு வெள்ளைகளை குறைத்து நம்ம எவ்வளவு எடுத்துக்கிறோமோ அதில் எவ்வளவு தூரம் நம்மளால் குறைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் கொஞ்சம் குறைத்து எடுத்து அதை ஒரு வாழ்வியல் முறையாகவே நம்ம மாற்றினோம்னா தான் நம்மளுடைய ஆரோக்கியம் கால காலத்துக்கும் ஒரு வெற்றி பயணமாக ஆரோக்கியமாக ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகாமல் போயிட்டுருக்கும். அப்போ இந்த நான்கு வெள்ளைகள் அப்படிங்கிறதுல சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை. இந்த வெள்ளை சர்க்கரை பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி ப்ளீச் பண்ணுறாங்க. அப்போ அந்த கெமிக்கல்ஸே வந்து விஷம். அந்த வெள்ளை சர்க்கரையில் கெமிக்கல்ஸ் ஒயிட்டாக மாற்றுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களே விஷம். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக அது சுகரை ஏற்றக்கூடியது. ஸோ இது உடலுக்குள்ளே போச்சுன்னா அது உடலினுடைய திசுக்களை ரொம்ப டேமேஜ் பண்ணக்கூடியது. அதிகமான சர்க்கரை இனிப்புக்கள், அதிகமான சர்க்கரை சார்ந்த பொருட்கள், வெள்ளை சர்க்கரை சார்ந்த பொருட்களான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையிலே எடுத்துக்கிறோம். அது பார்த்திங்கன்னா ஸ்வீட்ஸாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு பானமாக இருக்கலாம், டீ காஃபி பானமாக இருக்கலாம், ஜூஸஸாக இருக்கலாம், அல்லது ஐஸ்கிரீம் அல்லது வேறு விதமான சர்க்கரை சார்ந்த பொருட்களாக இருக்கலாம். ஸோ இது எல்லாம் என்ன பண்ணுதுன்னா அங்கங்கே போய் பிளட் சுகரை பெரிய லெவலில் ஏற்றி விடுது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு கெமிக்கல்ஸ் கெமிக்கல்ஸால் ப்ளீச் பண்ணப்பட்ட ஒரு வெள்ளை சர்க்கரை. இப்போ அந்த வெள்ளை சர்க்கரை என்ன பண்ணுதுன்னா உடலுக்கு தீங்குகளை உண்டாக்கி ஒரு விதமான உடல் பருமனை அதிகமாக ஏற்படுத்துவதற்கு அது காரணமாக அமையுது.
ரெண்டாவது வெள்ளை உப்பு. இந்த வெள்ளை உப்புல இருக்கக்கூடிய ரிஃபைன்டு சால்ட், இதில் வந்து பல இடங்களில் அயோடின் மிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இந்த வெள்ளை உப்புமே நீங்கள் உப்பை அதிகப்படுத்த அதிகப்படுத்த ரெண்டு விஷயம் வந்து பாதிக்கப்படுது. ஒன்று வந்து கிட்னி, இன்னொன்று வந்து உங்களுடைய பிபி. எவ்வளவு தூரம் உப்பு அதிகமாக எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் பிளட் ப்ரெஷரும் கிட்னியும் பாதிக்கப்படும். ஓவரால் வந்து உங்களுடைய உறுப்புகள் எல்லாமே உப்புக்கள் வந்து தேங்க தேங்க அது உடலினுடைய சிஸ்டத்தை பாதிக்கப்படும். ஏன்னா உப்புல வந்து ஹை சோடியம் கண்டென்ட் இருக்குது. இந்த சோடியம் பார்த்திங்கன்னா உடலினுடைய இயக்கத்துக்கு ரொம்ப ஒரு பிரச்சனை பண்ணக்கூடியது. அள அளவுக்கு அதிகமான சோடியம் என்ன பண்ணுன்னா கிட்னிக்கு நிறைய ஸ்டோரேஜ்க்கு நிறைய வந்து அதோடைய ஃபங்க்ஷன்ஸில் பிரச்சனை பண்ணும். அப்புறம் சீக்கிரம் வந்து வேலை அதிகம். எதுக்கு இந்த உப்பு அதிகமாக நம்ம சாப்பிட சாப்பிட கிட்னிக்கு அதிகமாக வேலை கொடுக்கப்படுது. அதனால் அதோடைய செயல்திறன் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பிபி வந்து சோடியம் அதிகமாக சேர சேர ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளட் ப்ரெஷர் லெவல் பார்த்திங்கன்னா அதிகமாகுது. ஸோ இந்த வெள்ளை உப்பை நம்மளுடைய சாப்பாட்லேயும் சரி, அது எந்த விதமான பொருளாக இருந்தாலும் உப்புக்களை ஒரு ஐம்பது சதவீதம் எவ்வளவு எடுத்துக்கிறீங்களோ அதிலிருந்து ஐம்பது அறுபது சதவீதம் குறைச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான்கு மூன்றாவது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி, சோறு மற்றும் மாவுகள். இந்த அரிசி, சோறு, இந்த மாவில் அதாவது கிளைக் கிளைக்கோமேட்டிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுகர் வந்து இன்ஸ்டண்ட்டாக ஏறக்கூடிய இண்டெக்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இதனால் மற்ற மில்லட்ஸோ மற்ற பொருள்களையோ எடுக்கும்போது சுகர் வந்து குறைவாக தான், ஏன்னா நார்ச்சத்துக்கள் ஃபைபரின் கண்டென்ட் அதில் அதிகமாக இருக்குது. சுகர் வந்து மெல்லமாக தான் ஏறும், அது குறைவாக தான் ஏறும். ஆனால் நம்ம அரிசி அல்லது மாவு சார்ந்த பொருட்களை எடுக்கும்போது குயிக்காக பிளட் சுகர் ஏறுறது மட்டும் இல்லாமல் இது வெயிட்டை வந்து ஈஸியாக கெயின் பண்ண வைக்கும். அப்புறம் பாடிக்கு அதை சக்தியாக நீங்கள் எரிச்சே ஆகணும். அப்போ சக்தியாக எரிக்க இல்லைன்னா அது கொழுப்புக்களாக தேங்கி அது கொலஸ்ட்ராலாக மாறி உங்களுக்கு பல விஷயங்களில் அது தொந்தரவு கொடுக்கும். அதுதான் மூன்றாவது வெள்ளை அரிசி மற்றும் மாவு.
சரி, நான்காவது மைதா. இந்த மைதா அப்படிங்கிறதுல பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இது ஜஸ்ட் வந்து கோதுமையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு தவிடு மாதிரி ஒரு கூடிய ஒரு பொருளை ரிஃபைன் பண்ணி அதில் ப்ளீச்சிங் எல்லாம் போட்டு ரிஃபைன் பண்ணி ஒயிட்டாக மாற்றி கொடுக்கக்கூடியதான் மைதா மாவு. ஸோ இந்த மைதா மாவில் செய்யக்கூடிய பரோட்டா, மை மைதா மாவில் செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாம் வந்து உடலுக்கு எவ்வளவோ தீங்குகளை செய்கிறது மட்டும் இல்லாமல் அது கொழுப்புக்களாக தேங்குவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ மைதா மாவு என்றுமே உடலுக்கு நன்மை செய்வதை காட்டிலும் தீமை தான் அதிகமாக செய்யுது. ஸோ அதிலிருந்து வரக்கூடிய புரோட்டா மற்ற வகைகளை எவ்வளவு தூரம் குறைக்க குறைச்சிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் குறைச்சிக்கணும். ஸோ இந்த நான்கு வெள்ளைகள், வெள்ளை சர்க்கரை ஆகட்டும், வெள்ளை உப்பாகட்டும், வெள்ளை அரிசி சோறு மற்றும் மாவாகட்டும், நான்கு மைதா, இந்த நான்குமே நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நம்ம குறைக்க வேண்டிய பொருட்கள். இந்த நான்கு பொருட்களையும் குறைக்கணும்னா நம்ம அதுக்கு நம்ம இருபத்தி அஞ்சு இருபது வயசுலேருந்தே தொடர்ந்து ஸ்டெப்ஸ் எடுத்து நம்ம வாழ்வியல் முறையாக மாற்றினா தான் இது நடக்கும். நம்ம கிராமங்களையும் சரி பல இடங்களில் சால்ட் அதிகமாகவும் சர்க்கரை அதிகமாகவும் மற்ற பொருட்கள் அதிகமாகவும் பயன்படுத்தக்கூடிய நிலைமைக்கு இருக்குது. ஆனால் இந்த சால்ட்டும் ஒயிட் சால்ட்டும் அதே மாதிரி ஒயிட் சர்க்கரையும் இதெல்லாமே வாழ்வியலில் நீங்கள் அதிகமாக எடுத்துக்க எடுத்துக்க ஒரு ஏஜ்க்கு மேலே ஒரு அறுபது வயசு ஐம்பதுலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு வயசுக்கு போக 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 பல பிரச்சனைகளையும் அது உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்த்து. ஸோ இந்த பிரச்சனைகளை எல்லாம் இருந்து நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக மாற்றினா தான் நம்ம வாழ்க்கை பயணம் எண்பது தொண்ணூறு நூறு நூற்றி இருபது வரைக்கும் போயிட்டுருக்கும். அப்போ இந்த நான்கு வெள்ளைகளை எப்படி தவிர்ப்பது அப்படிங்கிறது கொஸ்டின். அப்போ நம்ம ஒரு நாளைக்கு எப்படி வந்து காலை கடனோ அல்லது வந்து ஒரு வாக்கிங்கோ மூணு நேரம் வந்து கரெக்டான டின்னர், லஞ்சு, அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றோமோ அதே மாதிரி இந்த வெள்ளை சர்க்கரை, வெள்ளை உப்பு, வெள்ளை சோறு மற்றும் மாவு, வெள்ளை மைதா இதை கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அதை முற்றிலும் தவிர்க்க முடியாட்டியும் பரவாயில்லை, அட்லீஸ்ட்டு அதில் ஒரு forty to fifty five percent ஆகுது அல்லது சிக்ஸ்டி பர்சன்ட் ஆகுது குறைக்கலாம். அப்போ அது குறைக்கிறதுக்கு எங்கெங்கெல்லாம் சான்சஸ் இருக்கோ அந்த சான்சஸை நம்ம தான் உருவாக்கணும். இப்போ டீக்கு ரெண்டு ஸ்பூன் ஒயிட் சர்க்கரை போடுறீங்களா, அதுக்கு பொதுவாக வந்து ஒரு ஸ்பூன் ப்ரௌன் சுகர் போடலாம், கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கலாம். அல்லது பனங்கட் பனங்கற்கண்டு கிடைக்குது, அதை யூஸ் பண்ணி குடிக்கலாம். இது வந்து டீ, காஃபி எல்லா பானங்களுக்கும் பொருந்தும். அதே மாதிரி ஒயிட் சுகரால் செய்யப்பட்ட எப்பேற்பட்ட ஸ்வீட்ஸையும் அது பலகாரங்களையும் கொஞ்சம் தவிர்ப்பது அல்லது குறைத்து கொள்வது நம்மளுடைய உடலினுடைய நன்மைக்கு ரொம்ப உகந்தது. அடுத்தது சால்ட். எங்கெல்லாம் இந்த ஒயிட் டேபிள் சால்ட்டை பயன்படுத்தணுமோ அங்கே நம்ம ஆல்டர்னேட்டிவாக இந்துப்பு அல்லது வந்து வேறு விதமான சீ சால்ட்டு இல்லைனாலும் இந்துப்பு மாதிரியும் அப்புறம் வேறு விதமான சோர்சஸில் சால்ட்டை பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம ஸ்டேபிலேட்டட் ஒயிட் சால்ட்டுக்கு பதுவாக இந்த மாதிரி சால்ட்டை பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அதுவும் எவ்வளவுன்னா ஒரு எவ்வளவு தேவையோ அதிலிருந்து ஒரு பிஞ்சு குறைவாக எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும் போது நம்ம கிட்னிக்கு லோடை குறைக்கிறோம், நம்மளுடைய தோலுக்கு நம்ம நல்லது செய்கிறோம். தோல் மூலமாக தான் வந்து இந்த ஸ்வெட்டிங் ஆகி அந்த உப்பு தண்ணீர் வெளியே வருது. அப்போ தோலுமே வந்து சீக்கிரம் ஒரு விதமான பிரச்சனைகளை அனுபவிக்கும். அது வந்து பல விஷயங்களாகட்டும், அதாவது ஸ்கின் வந்து பிளாக் ஆகிறதாகட்டும் அல்லது ரேசஸ் வர்றதாகட்டும், இதெல்லாம் உப்பு அதிகமாக இருந்தால் பாடியில் தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், ஹேரில் கூட பிரச்சனை வரும். ஸோ உப்புக்களை குறைக்கிறதுனால நமக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாவது அரிசி சோறு மற்றும் அரிசி மாவு. இந்த அரிசி சோறு அரிசி மாவை மூணு வேளையும் எடுத்துக்கிறது மிக மிக ஒரு தவறான உணவு பழக்க வழக்கம். ஏன்னா அதில் கார்போஹைட்ரேட் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குது. கார்போஹைட்ரேட்டுங்கிறது நேரடியாக பிளட் சுகரை அதிகப்படுத்துவது, அதில் நார்ச்சத்து இல்லை. அப்போ இது என்னென்னா சாப்பிட்டா சாப்பிட்டதும் அது சக்தியாக மாறிடும். அப்போ சக்தியாக மாறுச்சுன்னா நீங்கள் அந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களா? ஓடி ஆடி வேலை செய்கிறவங்களுக்கு நிறைய சாப்பாடு ஓகே, வேலை செய்ய குறைவாகவும் டிவி பார்க்கறது, உட்கார்ந்துருக்கிறது, ஒரு செடண்டரி லைஃப் ஸ்டைலுன்னா சாப்பாடு ஒயிட் ரைஸ் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அது அப்படியே ஸ்டோர் ஆகிக்குது. ஸ்டோர் ஆகி பிளட் சுகர் லெவலை அதிகப்படுத்துது. அப்போ இந்த ஸ்டோர் ஆகிறதுங்கிறத நம்ம கொஞ்சம் குறைக்கணும். அப்போன்னா சாப்பாட்டு ஒயிட் ரைஸை குறைச்சிட்டு மில்லட்ஸை மாதிரியும் பழங்களையும் காய்கறிகளையும் அதிகமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு மாவு தோசை இட்லிங்கிறத அதிகமாக ரெகுலராக மார்னிங் ஈவினிங் மூணு நேரமே கார்போஹைட்ரேட் இருக்கிறத தவிர்த்து புரோட்டீன்ஸ் அதாவது வந்து சுண்டல் வகையான அல்லது மில்லட்ஸ் மாதிரி ராகி, கேழ் கேழ்விறகு இந்த மாதிரி ஐட்டங்களை எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் வந்து நமக்கு வெஜிடபிள்ஸ் மட்டுமே ஒரு நேரம் சாப்பிட்டுக்கலாம், ஃப்ரூட்ஸ் மட்டும் சாப்பிட்டுக்கலாம், ஜூஸஸ் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இதை கார்போஹைட்ரேட்டையும் மாவு, இட்லி மாவு, இட்லி மாவு, தோசை அந்த மாதிரி வந்து மாவு சம்பந்தமான பொருட்கள், அதாவது அரிசி மாவு சம்பந்தமான பொருட்களும், அதே நேரத்தில் நம்ம சாப்பாடு நேரடியாக அரிசி சாப்பாடு. நாலாவது பார்த்திங்கன்னா மைதா. இந்த மைதா பார்த்திங்கன்னா உடலுக்கு எந்த சத்துக்களையும் கொடுக்காத ஒரு பொருள். இது வந்து கோதுமையுடைய தவிடினுடைய வேஸ்ட்டு தான். நீங்கள் அந்த மைதாவை சாப்பிட்றதுனால உங்களுக்கு எந்த மிகப்பெரிய நன்மையும் உங்களுக்கு வரப்போகிறதில்லை. அப்போ அந்த மைதாவை நம்ம ஒரு நிறைய ஆயில் ஊற்றி புரோட்டாவை மாற்றி சேரும்போது அது உடலுக்கு ஒரு தீங்கான விளைவுகளை தான் ஏற்படுத்துது. கொழுப்பு கண்டென்ட்டை அதிகமாக ஏற்படுத்துது. நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை பார்த்திங்கன்னா நம்ம செடண்டரி லைஃப் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. அதிகமாக ஒரு மூமெண்ட் இல்லாத வாழ்க்கை. மனிதர்கள் வந்து நடைப்பயணமோ அல்லது வந்து நல்லா ஓடி ஆடி வேலை செய்யக்கூடிய அளவுக்கு வேலைகளோ அல்லது வந்து தோப்புகள்லேயோ காடுகள்லேயோ போய் காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் செய்யக்கூடிய வேலைகளோ அப்படியெல்லாம் எதுவும் பெருசாக இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த புரோட்டா, மைதா சார்ந்த பொருட்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உடலில் போய் ஸ்டோர் ஆகிட்டு பிளட் சு சுகரையும் பிபியும் அதிகப்படுத்துது. ஸோ இந்த மாதிரி ஒரு நிலையில் நீங்கள் மைதாவை அவாய்ட் பண்ணால் அது உங்களுக்கு எவ்வளவு தூரம் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது அவ்வளவு சீக்கிரம் டைஜஷன் ஆகாது புரோட்டா. நீங்கள் புரோட்டாவை அதிகமாக எடுக்க எடுக்க இந்த டைஜஷன் பிரச்சனை வர்றது மட்டும் இல்லாமல் உடலுக்கு கழிவுகளை வெளியேற்றும் திறன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அப்போ அந்த கழிவுகளை வெளியேற்றும் திறனுக்குரிய பிரச்சனைகள் வருவதனால் உடலில் கழிவுகள் தேங்கும். அப்போ கழிவுகள் தேங்கிறதுனால வரக்கூடிய வியாதிகள் உடலுக்கு வரும். ஸோ இந்த நான்கு வெள்ளைகளும், வெள்ளை சர்க்கரையாகட்டும், வெள்ளை உப்பாகட்டும், வெள்ளை அரிசி மாவாகட்டும் அல்லது மைதாவாகட்டும், நான்கும் உடலுக்கு மிகப்பெரிய நன்மை செய்யுதுன்னு சொல்ல முடியாது. அது வந்து உடலுக்கு பல வகையில் தீங்குகளை உருவாக்குகிறது.
இந்த அரிசி சாப்பாட்டை தவிர மற்ற மூன்றும் உங்களுக்கு பல விதங்களில் பிரச்சனைகளுக்கு உள்ளாக்குது. ஸோ இந்த அரிசி சாப்பாடு, அரிசி மாவு எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிக்கலாம். ஆனால் இந்த வெள்ளை உப்பு, வெள்ளை சர்க்கரை, அதே நேரத்தில் வந்து மைதாவை முடிந்த அளவுக்கு நம்மளால் எந்தெந்த இடத்துல எல்லாம் வேண்டான்னு ஒதுக்குறோமோ அதை ஒதுக்கிக்கலாம். ஸோ இப்படி செய்யும்போது நம்மளுடைய உறுப்புகளுக்கு கண்ணாகட்டும், நம்மளுடைய மவுத்தாகட்டும், அதாவது வந்து நம்மளுடைய வாய் பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்புகளாக பற்களாகட்டும், மற்ற குடல் இயக்கங்களாகட்டும், கிட்னி ஆகட்டும், இது எல்லாமே வெள்ளை சர்க்கரையும் வெள்ளை உப்பும் பல தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த விஷயத்தை மனசில் வச்சுட்டு ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த நான்கு வெள்ளைகளை இன்னைக்கு இருந்தே, இன்னைக்கு வந்து நம்ம எப்படி வந்து ஒரு ஹேபிட்டாக இத்தனை நாள் பல விஷயங்களை வளர்த்து வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி இந்த நான்கு வெள்ளைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வோம். முழுவதும் குறைச்சிக்கிறங்கிறது முடியாது. ஏன்னா உப்பு கண்டிப்பாக சான்சஸ் குறைவு தான். ஆனால் வெள்ளை சர்க்கரையை ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. அதுக்கு நீங்கள் பனங்கற்கண்டு, ப்ரௌன் சுகர், அதாவது கரும்பு சர்க்கரை, மற்ற ஹனி, அந்த மாதிரி பொருட்களை ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் சாப்பாட்டு ரைஸ், அது மாவு, அதுக்கு பொதுவாக புரோட்டீன் உணவுகளை, அதாவது வந்து மீன், அப்புறம் வந்து முட்டை, அப்புறம் வந்து கடலை, பல்சஸ், இது எல்லாம் அதிகமாக ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கலாம். கார்போஹைட்ரேட்டை வந்து வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸையும் அதிகமாக எடுத்துகிட்டு கார்போஹைட்ரேட்டான அரிசி சாப்பாடு, அது மாவுகளை எவ்வளோ ஃபிஃப்டி பர்சன்ட் குறைச்சிட்டு இதை ஆல்டர்னேட்டிவாக நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய உடல் உறுதியாகிறது மட்டும் இல்லாமல் உடலுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தம் குறையும். இந்த மைதா மாவை அறவே நம்ம ஒதுக்கிறது மிகவும் மிகவும் நல்லது. நம்ம குடலுக்கும் குடல் ஆரோக்கியத்துக்கும் மிகப்பெரிய நன்மையை நம்ம செய்கிறோம். அந்த நன்மை நம்ம செய்யணும்னா கண்டிப்பாக மைதாவை சார்ந்த புரோட்டா, அது சார்ந்த பொருட்களை தவிர்க்கணும். ஸோ இது வந்து ஒரு வாழ்வியல் முறையாகவே நம்ம மனசுக்குள்ளே வச்சு அதை மாற்றிக்கிட்டால் நம்மளுடைய ஆரோக்கியம் எண்பது தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு ஆரோக்கியம் சார்ந்த வாழ்வாகவும் உடல் பருமன் இல்லாமல் ஒரு மெல்லிய ஒரு அதாவது வந்து ஃபிட்டாக உடலை ஃபிட்டாக வச்சுக்கிட்டு நம்ம வாழ முடியும். ஸோ இன்றைக்கே நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாகவே எப்படி வாக்கிங் மாதிரியும் நம்ம மூன்று வேளை சாப்பிட்ற மாதிரியும் இந்த வாழ்வியல் முறையாகவே இந்த நான்கு வெள்ளைகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வோம். சில நேரங்களில் அறவே தவிர்க்க முடிந்தால் தவிர்த்து கொள்வோம். அப்படி தவிர்க்க தவிர்க்கத்தான் நம்மளுடைய ஆரோக்கியம் மென்மேலும் உயர்ந்து நம்ம என்றைக்கும் ஃபிட்டாக இருக்க முடியும். அந்த ஃபிட்னஸ் சீக்ரெட்டு இந்த நாலு வெள்ளைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வது அல்லது தவிர்த்து கொள்வது அது நம்மளுடைய வாழ்வியல் முறையாகவே மாறட்டும். அப்படி வாழ்வியல் முறையாக மாறினால்தான் நம்ம ஆரோக்கியம் மேம்படும். அதுதான் உங்களுடைய உடலுக்கு நீங்கள் செய்யும் நன்மையாகும். இத்துடன் இந்த ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி நாற்பத்தி நாலு முடிந்தது. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி நாற்பத்தி ஐந்தில் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.